எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் ஜி இங்கிலாந்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். எல்லோரும் முருகரோட அருளோடையும் ஈசனோட அருளோடையும் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து கந்தர் அலங்காரத்தில் வர பாடல் எண் 40 பற்றி பார்க்க போகிறோம். இது எல்லாத்துக்குமே பரிச்சயமான பாடல் தான், தலையெழுத்தை மாத்திர பாடல். இதை நான் வந்து பாடி காமிக்கிறேன் வாங்க. சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேன்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டழிந்ததிங்கென் தலைமேல் அயன் கையெழுத்தே. இந்த பாடலை வந்து டெய்லி வந்து நீங்கள் பாடிட்டு நீங்கள் நெத்தியில் வந்து திருநீரை வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கை மாறுறதை நீங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும். நன்றி, வணக்கம்.